இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. அக்காலத்தில் ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்த சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். அங்கே நீர்க்கோவை நோயுள்ள ஒருவர் அவர் முன் இருந்தார். இயேசு திருச்சட்ட அறிஞரையும் பரிசேயரையும் பார்த்து, ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா இல்லையா என்று கேட்டார். அவர்கள் அமைதியாயிருந்தனர். இயேசு அவரது கையை பிடித்து அவரை நலமாக்கி அனுப்பிவிட்டார். பிறகு அவர்களை நோக்கி, உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையோ மாடோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா என்று கேட்டார். அதற்கு பதில் சொல்ல அவர்களால் இயலவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஓய்வு நாள் ஒன்றில் பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிலே உணவருந்த சென்றிருந்த ஆண்டவர் இயேசு நீர்க்கோவை நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவரை குணப்படுத்துகிறார். இது ஓய்வு நாள் சட்டத்தை மீறக்கூடியதாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசு அந்த நோயாளரை குணப்படுத்துகிறார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவுக்கு ஒவ்வொருவருமே மகன் மகள், எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள். எனவே அவர்கள் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பொழுது அவர்களை குணப்படுத்த வேண்டிய ஒரு அன்பும் பாசமும் கருணையும் ஆண்டவர் இயேசுவிடத்திலே உள்ளது. அவர் எந்த நாளென்றும் பாராமல் தன்னை தேடி வந்த நோயாளர்களை குணப்படுத்தக்கூடியவராயிருக்கின்றார். இன்று மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருப்பதே நோய்தான். தினமும் புது புது நோய்களினால் மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நோயினால் பாதிக்கப்படுகிற பொழுது, அதிலும் குறிப்பாக மருத்துவத்தால் உதவி செய்ய முடியாத நிலையிலே, மருந்துகளும் மருத்துவரும் கைவிட்ட நிலையிலே மனிதன் நோயாளர் கடவுளைத்தான் தேடி வருகிறான். இதோ நீர்க்கோவை நோயினால் பாதிக்கப்பட்டவரை ஆண்டவர் இயேசு குணப்படுத்தியது போல நோயாளர்களை, நம்முடைய நோய்களை ஆண்டவர் இந்த நாளிலே குணப்படுத்த வல்லவராயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் ஒவ்வொருவர் மீதும் அளவு கடந்த அன்பும் பாசமும் கொண்டிருக்கிறார். எனவேதான் பரிசேயருடைய வீட்டிலே உணவருந்த சென்ற வேளையிலே அது ஓய்வு நாள், இப்படி குணப்படுத்தக்கூடிய வேலை செய்யக்கூடாது என்று சட்டம் தடுத்த போதிலும் நோயாளர்களை குணப்படுத்துகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் சட்டங்களையும் தாண்டி நம் நோய்களை குணப்படுத்த வல்லவராயிருக்கிறார். இப்படியாய் இயேசு கிறிஸ்து நோயாளரை குணப்படுத்துகிற பொழுது அதை ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதாக அங்கே இருப்பவர்கள் நினைக்கின்ற பொழுது, உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையோ மாடோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா என்று சொல்லுகிறார். அப்படியானால் நம் ஆண்டவர் இயேசுவுக்கு இந்த ஓய்வு நாளையும் கடந்த ஒரு அன்பு தன்னுடைய படைப்பான மனிதர்களின் மீது இருக்கிறது. ஏனென்றால் கடவுள் மனிதர்களை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் உண்டாக்கி இருக்கிறார். அவர் நம் ஒவ்வொருவர் மீதும் தனிப்பட்ட விதத்திலே அன்பு கொண்டிருக்கிறார். நம்மை கை தூக்கி விடக்கூடியவராயிருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி நம்முடைய உடைமைகளை, நாம் வளர்க்கக்கூடிய ஆடு மாடுகளை, நாம் வளர்க்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளை அன்பு செய்கிறோமோ அதே போலதான் நம் ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார். இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் ஏழைகளாக இருக்கலாம், நோயாளர்களாக இருக்கலாம், பாவிகளாக இருக்கலாம், ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், திறமை இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே நாம் மதிப்பு மிக்கவர்கள், விலையேற பெற்றவர்கள். அவர் ஆண்டவருக்கு நாம் ஒவ்வொருவருமே மகனாய் மகளாய் பாசத்திற்கு உரியவர்களாய் இருக்கிறோம். எனவே அவர் ஒரு பொழுதும் நம்மை கைவிட மாட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நீங்கள் புறந்தள்ளப்பட்டவர்களாய் இந்த உலகத்தின் பார்வையிலே இருந்தாலும் ஆண்டவர் தனிப்பட்ட விதத்திலே உங்கள் மீது பாசம் கொண்டிருக்கிறார், அக்கறை கொண்டிருக்கிறார். எனவே அந்த ஆண்டவர் இருக்கிற பொழுது நீங்கள் சோர்ந்து போக தேவையில்லை. நீங்கள் ஆண்டவருக்கு பிடித்தமானவர்கள். அவர் உங்களை கைதூக்கி விடுவார். சட்டத்தை கடந்து தடைகளை தாண்டி ஆண்டவர் நம்மை அன்பு செய்பவராக இருக்கின்றார். இதோ இந்த நாளிலே அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல நாம் ஒரு சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே எதுவும் நல்லது நடக்கவில்லை, நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், நாம் இப்பொழுது கைவிடப்பட்டிருக்கிறோம், தனித்து விடப்பட்டிருக்கிறோம் என்று நாம் கடவுளை மறந்து, அவருடைய பராமரிப்பை, அவருடைய உடனிருப்பை மறந்து சோர்ந்து போயிருக்கலாம். இனி அப்படி இருக்க தேவையில்லை. ஏனென்றால் நம் நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து நம்மை கைதூக்கி விடக்கூடியவராக நம் ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். எனவே நாம் துணிவோடு நம்பிக்கையோடு பயணிப்போம். அவர் நம் சார்பாக இருப்பார். அவர் இதோ பரிசேயருடைய வீட்டிலே ஓய்வு நாளிலே சட்டத்தை மீறி அந்த நீர்க்கோவை நோயினால் பாதிக்கப்பட்டவரை குணப்படுத்தியது போல நம்முடைய வாழ்க்கையின் தடைகள் எல்லாவற்றையும் உடைத்துவிட்டு நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நீர் கோவை நோயினால் பாதிக்கப்பட்டவரை குணப்படுத்தியது போல ஆண்டவரே நோயாளர் ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும். குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கிவிட்டு நீரே அமைதியை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடிபோதை அடிமைத்தனங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ அந்த குடி நோயிலிருந்து முழுமையாய் விடுதலை பெற வேண்டுமா ஜெபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக எங்களுடைய பயணங்களில் கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இயேசுவே எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். எங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக. எந்த விதமான தீய எண்ணங்களும் தீய சக்தியின் ஆதிக்கம் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மீட்பரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே தங்கி இருந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை சிறப்பாக கனிவாக கண்ணோக்கி நீர் ஆசீர்வதியும். இயேசுவே எங்களுடைய மன வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுப்பீராக. பசும்புல் வெளிமீது எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, பருவ மழையை பெய்ய செய்து விவசாயம் செழிக்க செய்வீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுத்தாரும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீரே ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுடைய ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே.
இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் வெற்றியை கொடுப்பீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.